மக்கள் சார்பா சொல்ல சொல்லியிருக்கான். ஜக்கம்மா என்ன சொல்ல சொல்லியிருக்கானா, மோடியா இருந்தாலும் பார்ப்போம், ஈடியா இருந்தாலும் பார்ப்போம், மோடியோட டேடி வந்தாலும் நாங்க பார்ப்போம்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா. அப்பா ஜக்கம்மா சொல்றா, மோடிக்கு நாங்க பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் நாங்க பயப்பட மாட்டோம். தேடி வந்தா டேக் கேரு, விலகி போனா டோன்ட் கேர்னு போகிறதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இதுல எந்த கொம்பனுக்கும் பயந்து அஞ்சி இங்க ஆட்சி செய்யறதுக்கு என்ன அடிமை பாதம் தாங்கி பழனிசாமி ஆட்சியா? அவர் வேணா ஆவுனா சிலுவம்பாளையத்துக்கு ஓடிடுவாரு. இது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி. இது இந்த ஆட்சியில மோடி வந்தாலும் பார்ப்போம், இடி வந்தாலும் பார்ப்போம்னு சொல்லி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னைக்கு ஆட்சி பொறுப்பேற்றாரோ அன்னைக்கே இன்னொருத்தர் இருக்காரு, இந்த ஆளுநர்னு ஒருத்தர் இருக்காரு. அந்த ஆளுநருக்கும் இன்னைக்கு ஒண்ணு சொல்ல சொல்லி ஜக்கம்மா சொல்லியிருக்கா. அண்ணா அன்னைக்கே சொன்னாரு, ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநருங்கிற கேடியும் தேவையில்லைன்னு சொல்லி. அதையும் மீறி இந்த ஆளுநரை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில இருந்து சம்பளத்தை கொடுத்துக்கிட்டு இன்னைக்கு நாம வச்சிருக்கமே இந்த ஆளுநர் RN ரவிய, அது நாம செஞ்ச தப்புன்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றான். வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றா ஒரு மாநிலத்தினுடைய அரசுக்கு உட்பட்டு சட்ட திட்டத்திற்கு உட்பட்டு தான் அந்த ஆளுநர் செயல்பட முடியும்னு சொல்லி இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய தேர்தல் அறிக்கை இருக்குன்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றான். அப்படிப்பட்ட தேர்தல் வாக்குறுதி எல்லாம் கொடுத்து இன்னைக்கு முதல்ல ஆட்சி பொறுப்பேற்றுறதுக்கு முன்னாடி, பதவி பிரமாணம் செய்யறதுக்கு முன்னாடி தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரு. 2021 எல்லாரும் மறந்திருக்க மாட்டோம். இலவச பேருந்து திட்டம், பெண்களுக்கெல்லாம் மாசம் 1000 மகளிர் உரிமை தொகை, முதியோர் உதவித்தொகை 1200, நீட் தேர்வை ரத்து செய்வேன்னு சொன்னாரு. இன்னைக்கு சொல்றாரு. ஏன்னா மோடி இருக்காரே மோடி, அந்த மோடி இருக்க வரைக்கும், இந்த இந்தியாவில் அவர் இருக்க வரைக்கும், அவர் பிரதமரா இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த ஒரு திட்டமும் தமிழ்நாட்டுக்கு வராது. அதையும் மீறி மாநிலத்தினுடைய அதிகாரத்திற்கு நாம செயல்பட்டா உடனே நம்ம வீட்டு கதவை ஈடி தட்டுது. ஈடி எத்தனை மணிக்கு வந்து தட்டுது? 4 மணிக்கும் தட்டும், நைட்டு 10 மணிக்கும் தட்டுன்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றான். என்ன நாங்கெல்லாம் ஈடிக்கு பயப்படுற கூட்டமா? ஈடியையும் பார்ப்போம், மோடியையும் பார்ப்போம். அதனால இந்த பாராளுமன்ற தேர்தல்ல இந்த ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில இஸ்லாமியர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளர், இந்துக்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளர், கிறிஸ்தவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளர், வெற்றி வேட்பாளர், இந்த மாவட்ட செயலாளர் பத்மநாபனுடைய ஆசி பெற்ற வேட்பாளர், இந்த நகர செயலாளர் முருகானந்தத்துடைய அன்பை பெற்ற வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் பிரகாஷுக்கு உங்களுடைய வாக்குகளை உதயசூரியனுக்கு நாமெல்லாம் போட்டா நாமெல்லாம் உதயசூரியனுக்கு ஓட்ட போட்டா மோடியுடைய தலையெழுத்து மாறிடும், மோடிய டைரக்டா வீட்டுக்கு துரத்திடலாம்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா. மோடிய வீட்டுக்கு துரத்தினாலே ஜிஎஸ்டிங்கிற இந்த வரி விதிப்பு மறுசீரமைக்கப்படும். விவசாய கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, ஒவ்வொரு பெண்களுக்கும் வருஷம் 1 லட்சம் ரூபாய். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தராரே 1000, அது இல்லாம வருஷம் 1 லட்சம் பெண்களுடைய வாழ்க்கை தரன் உயர்ந்ததுக்காக. கேஸ் சிலிண்டரு 500, பெட்ரோலு 75. இதெல்லாம் நிச்சயமா நடக்கும். 1000 ரூபாய் தரேன்னு சொன்னாரு, கொடுத்துட்டாரு. இல்லம் தேடி கல்வியை தரேன்னு சொன்னாரு, கொடுத்துட்டாரு. மக்களை தேடி மருத்துவம் தரேன்னு சொன்னாரு, கொடுத்துட்டாரு. காலை உணவு திட்டம் இன்னைக்கு இந்தியாவுக்கு மட்டும் இல்ல, அண்டைய மாநிலத்திற்கு அண்டைய நாட்டிற்கு இந்த காலை உணவு திட்டம் ஒரு எடுத்துக்காட்டா இருக்குன்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா. எல்லாத்துக்குமே தெரியும் காலை உணவு திட்டத்தினால இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை குழந்தைகள் பயன்பெறாங்கன்னு. 17 லட்சம் குழந்தைகள் இன்னைக்கு வந்து காலை உணவு திட்டத்தினால பயன்பெறாங்க. மகளிர் உரிமை தொகையால இன்னைக்கு 1 கோடியே 60 லட்சத்துக்கு மேல இன்னைக்கு பயன்பெற்றுட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா. வராதவங்களுக்கும் நிச்சயமா இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு பின்னால மகளிர் உரிமை தொகை வரும். அந்த மகளிர் உரிமை தொகையும் நமக்கு நிக்காம வரணும்னா இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போடணும். இன்னைக்கு சாதாரண ஒரு கடைக்கு கூட இன்னைக்கு ஜிஎஸ்டிங்கிற வரிய போட்டு நம்மளை எல்லாம் சித்திரவதை பண்ணிட்டு இருக்காரு இந்த மானங்கட்ட மோடி. இந்த ஒன்றிய பிரதமர் மக்கள் விரோத மோடிய நாட்டை விட்டு துரத்தி அடிச்சா, இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போட்டா ஜிஎஸ்டிங்கிற வரி விதிப்பு மறுசீரமைக்கப்படும்.
முன்னாடி அவங்கெல்லாம் இன்னும் வரல வாரு, பொறுமையா நின்று.
யார் சொல்லிருக்கா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். சொன்னதை செய்வோம், செய்யறத சொல்லுவோம்னு சொல்றவர் தான் மு க ஸ்டாலின் சொல்லி ஜக்கம்மா சொல்றா. இங்க ஏழைகள் வாழணும்னா மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டை ஆளணும்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா. இங்க ஏழைகள் வாழணும்னா நமக்கெல்லாம் மாசம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வரணும்னா, நிக்காம வரணும்னா நாமெல்லாம் மு க ஸ்டாலினுக்கு ஓட்டு போடணும்.
உருமுடும்.
மு க ஸ்டாலினுக்கு இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போட்டாலே இந்த தொகுதியில பிரகாஷ் நிக்கிறதாவும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நிக்கிறதா நினைச்சு உங்களுடைய ஓட்ட உதயசூரியனுக்கு போட சொல்ல ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே,
நாடு வளம் பெற, நல்லாட்சி தொடர்ந்திட நீங்கெல்லாம் உதயசூரியன் சின்னத்துக்கு ஓட்டு போட சொல்லி ஜக்கம்மா சொல்றாமா, ஜக்கம்மா சொல்றா.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, வணக்கத்துக்குரிய வாக்காளர் பெருமக்களே,
முத்தான முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்றார். ஏழைகளுடைய கண்ணீரை போக்க, ஏழைகளுடைய கரங்களை பிடிக்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி அமைச்சார். இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலரா இன்னைக்கு யார் இருக்காங்க? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கார். இந்துக்களுடைய பாதுகாவலரா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கார். இன்னைக்கு கிறிஸ்தவர்களுடைய பாதுகாவலரா யார் இருக்காரு? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கார். ஆனா மோடி இருக்காரு, மோடி மோடி பஸ்தான்.